Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்டர் மோகன் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டர் மோகன் அவங்களுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, மோகன் ராவ். மே 10, 1956ஆம் ஆண்டு கர்நாடகாவில் உள்ள உடுப்பிங்கிற இடத்துல ஆக்டர் மோகன் அவங்க பிறந்திருக்காங்க. ஆக்டர் மோகன் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் நாடக நடிகராக தான் இருந்திருக்காங்க. 1977ஆம் ஆண்டு கன்னட படத்தில் கதாநாயகனாக அறிமுகம் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்டர் மோகன் அவங்க 1980இல் பாலு மகேந்திரா மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு மூடுபனிங்க படம் மூலியமாக ஹீரோவாக அறிமுகம் ஆயிருக்காங்க. அவருக்கு முதல் படமே மிகப்பெரிய வெற்றி படமாக தமிழ் சினிமாவில் அமைஞ்சிருந்து. ஆக்டர் மோகன் அவங்க மூடுபனி படத்தை தொடர்ந்து பயணங்கள் முடிவதில்லை, உன்னை நான் சந்தித்தேன் 1984இல் 19 படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆக்டர் மோகன் அவங்க தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியான வெற்றி படங்களில் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் வெள்ளி விழா நாயகனி தான் எல்லாருமே அவரை அழைப்பாங்க. 1986ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கிய மௌன ராகம் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மோகன் அவங்களுக்கு இருந்து, அந்த படத்தில் இன்னொரு ஹீரோவாக ஆக்டர் கார்த்திக் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் ஹீரோயினாக ரேவதி அவங்க நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் விதி, மெல்ல திறந்தது கதவு இந்த மாதிரி பல படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆக்டர் மோகன் அவங்களுக்கு 74 படங்கள் பின்னணி குரல் கொடுத்தது சுரேந்தருங்கிறவங்க தான். ஆக்டர் மோகன் அவங்க கர்நாடகாவை சார்ந்தவங்கனால தமிழ் சரியாக வராததுனால சுரேந்தருங்கவங்க தான் அவ்வளோ படத்துக்குமே பின்னணி குரல் கொடுத்தது. ஆக்டர் மோகன் அவங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த சுரேந்தருங்கவங்க நடிகர் விஜயோட மாமா. ஆக்டர் விஜயோட அம்மா சோபனா அவங்களோட கூட பிறந்த சகோதரர் தான் சுரேந்தருங்கிறவங்க. ஆக்டர் மோகன் அவங்களுக்கும் அவங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த சுரேந்தர் அவங்களுக்கும் சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால ஆக்டர் மோகன் அவங்க அதுக்கப்புறம் எல்லா படங்களுமே அவங்களோட கேரியரில் அவங்க தான் குரல் கொடுத்தாங்க. அப்படி அவங்க சொந்த குரலில் வெளிவந்த படம் தான் பாசப்பறவைகள்ங்கிற படம். இந்த படம் எதிர்பார்த்த அளவு பெரிய வெற்றி கிடைக்கல. அதுக்கப்புறம் அவரோட சொந்த குரலில் வெளிவந்திருந்த உருவங்கிற படமும் சரியாக போகலை. ஆக்டர் மோகன் அவங்க சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்திலே அவர் மேலே சில பொய்யான விமர்சனங்கள் வந்த உடனே அவர் சினிமாவிலிருந்து இடைவெளி விட்டுட்டாரு. ஆக்டர் மோகன் அவங்க 1987இல் கௌரிங்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஆகாஷ்னு ஒரு பையனும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.